Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம 24/2/24 சனிக்கிழமை மாசி மகத்துடன் கூடிய பௌர்ணமி அன்று பூரண சந்திர தரிசனம் இப்படி செய்யுங்கள், சகலவிதமான சௌபாக்கியங்கள் உங்களை வந்தடையும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பௌர்ணமியும் மாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த மகம் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள்தான் இந்த மாசி மகம். அன்று புனித நீராடுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அது மட்டுமல்லாமல் அன்று தெய்வங்களை வழிபடுவது, அனைத்து தெய்வங்களுமே வழிபடுவது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொண்டு கொடுக்கும். அன்று பூரண சந்திரனை நீங்கள் தரிசித்து சந்திர பகவானை வணங்கும் பொழுது, சில பரிகாரங்களை செய்யும் பொழுது அது மேலும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் உங்களுக்கு பொன்னும் பொருளும் கண்டிப்பாக சேரும், சகல ஐஸ்வர்யங்களும் சேரும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பௌர்ணமியுடன் கூடிய மாசி மகத்தன்று சின்ன எளிய வழிபாடையாவது கண்டிப்பாக செய்யுங்கள். அது உங்களுக்கு பெரிய பலனையும் புண்ணியத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். இது ஒரு அபூர்வமான நாளாக வருகின்றது. சனிக்கிழமை வரக்கூடிய இந்த மாசி மகம் பௌர்ணமி பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:55க்கு ஆரம்பித்து மறுநாள் சனிக்கிழமை 24ஆம் தேதி மாலை 6:51 வரைக்கும் இருக்கின்றது. ஆனால் அந்த மக நட்சத்திரம் சனிக்கிழமை முழுவதுமே இரவு வரைக்குமே மக நட்சத்திரம். அதனால் அன்றுதான் மாசி மகம் நம்ம கொண்டாடுவோம். அன்றுதான் நீங்கள் இந்த சந்திர தரிசனத்தையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். உங்களால் புனித நீராட முடிந்தால் கண்டிப்பாக அன்று நீர்நிலைகளில் சென்று நீராடுங்கள். ஏன்னா அன்று நீங்கள் நீராடும் பொழுது உங்கள் ஏழேழு ஜென்ம பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. கங்காதேவி அனைத்து அந்த நீர்நிலைகளிலேயுமே இருப்பாள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இப்போ இந்த சந்திர வழிபாடு நீங்கள் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே பூரண சந்திரன் வானத்தில் தோன்றும் பொழுது, அந்த சந்திர பகவான் முழு நிலவாக வானில் பிரகாசமாக தோன்றும் பொழுது நீங்கள் ஒரு 10 நிமிடம் அந்த நேரத்தை ஒதுக்கி அந்த சந்திர ஒளியில் முதலில் நில்லுங்கள். அது உங்கள் வீட்டு வாசலில் இருந்தாலும் சரி, மொட்டை மாடி, பால்கனி, எங்கு அந்த சந்திர ஒளி முழுமையாக கிடைக்கின்றதோ அங்கு நின்று கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இதை செய்வதற்கு ஒரு ஸ்பூன் ஒரு பச்சரிசி, ஒரு கைப்பிடி பச்சரிசி, 1 ரூபாய் நாணயம், கூடவே சின்னதாக தங்கத்தில் ஏதாவது ஒரு பொருள், நீங்கள் யூஸ் பண்ணுற மோதிரமாக கூட இருக்கலாம், அல்லது சின்னதாக ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலே போதும். இந்த 3 பொருட்களையும் நீங்கள் இரு கைகளிலேயுமே உள்ளங்கையை நீட்டி இரு கைகளுக்கு நடுவில் வைத்து சந்திர பகவான் முன்பாக அந்த கரங்களை நீட்டி நீங்கள் அந்த யாசகம் பெறுவது போல நீங்கள் சந்திர பகவானை வணங்க வேண்டும்.
மனம் மாற அந்த இரண்டு கைகளையுமே நீட்டி, சந்திர பகவானே எனக்கு சகல சௌபாக்கியத்தையும் தாருங்கள், எனது அந்த பணப்பிரச்சனை, அந்த கஷ்டம், கடன் அனைத்தும் தீர வேண்டும், எனக்கு பொன்னும் பொருளும் சேர வேண்டும் அப்படின்னு அந்த சந்திர பகவானை நினைத்து மனதார வேண்டி நீங்கள் வழிபடுங்கள். மேலும் சந்திர தரிசனம் உங்கள் மேல் அந்த சந்திர ஒளி விழுவதால் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த மன குழப்பம், மன பயம் அனைத்தும் நீங்கி மன தெளிவு பிறக்கும். யார் ஒருவர் தொடர்ந்து இந்த சந்திர தரிசனம் செய்கின்றீர்களோ உங்களது முகத்தில் ஒருவித தேஜஸ் கண்டிப்பாக தெரிய ஆரம்பிக்கும். அப்படி வணங்கும் பொழுது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்றத நீங்கள் ஒரு 9 முறை, 7 முறை, 21 முறை நீங்கள் சொல்லி இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களது ஆசை, கனவு அனைத்தையுமே சொல்லுங்கள். கஷ்ட நஷ்டத்தையும் சொல்லி நீங்கள் கண்டிப்பாக இந்த 3 முக்கியமான பொருட்களையும் நீங்கள் என்ன செய்கிறீங்க, அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இந்த 1 ரூபாயையும் தங்கத்தையும் நீங்கள் போடுறதுனா தங்கத்தை உங்கள் கைகளில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல திருப்பி கொண்டு போய் வச்சுருங்க. அந்த காசையும் நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. இதன் மூலம் உங்கள் வீட்டில் அந்த பொன்னும் பொருளும் அதிகமாக சேரும். சந்திரனின் ஆசீர்வாதத்தில் அந்த பொருட்கள் நம்ம திருப்பி கொண்டு போய் வைக்கும் பொழுது நம்ம பிரார்த்தனை பண்ணி நிச்சயமாக உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக சேரும். இந்த பச்சரிசியை நீங்கள் காலையில் அந்த குருவி அந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்கள் இரையாக கொடுக்கலாம். இல்லை அதை அரைத்து நீங்கள் கோலம் போடுவதற்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம். இந்த மாதிரி நீங்கள் இந்த அற்புதமான இந்த நாளில் மாசி மகத்தன்று வரக்கூடிய பௌர்ணமி அன்று சந்திர பகவானை தரிசித்தாலே உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த மாதிரி செய்யும் பொழுது சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு தேடி வரும். முயற்சி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.